வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டுப் போகும். பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும். ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்காது. பூ மலர்ந்து கெட்டது வாய் விரிந்து கெட்டது. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை. பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடையாது. சொல்லுகிறவனுக்கு வாய்ச்சொல் செய்கிறவனுக்குத் தலைச்சுமை. அரியும் சிவனும் ஒன்று அறியாதவன் வாயில் மண்ணு. நெருப்பு என்றால் வாய் வெந்து போமா? வெறும் வாய் மெல்லுகிற அம்மையாருக்கு அவல் அகப்பட்டது போல. கரும்பு கசக்கிறது வாய்க்குற்றம். உலை வாயை மூடினாலும் ஊர் வாயை மூட முடியாது. ஆறால் கேடு வாயால் கேடு. படிக்கிறது திருவாய்மொழி இடிக்கிறது பெருமாள் கோயில். வாய் சர்க்கரை கை கருணைக்கிழங்கு. ஒரு குருவி இரை எடுக்க ஒன்பது குருவி வாய் திறக்க. வாழ்கிறதும் கெடுகிறதும் வாயினால்தான். தாயும் பிள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேறு. கோள் சொல்லும் வாய் காற்றுடன் நெருப்பு. நுணலும் தன் வாயால் கெடும். வாய் மதத்தால் வாழ்வு இழக்கும். ஏவுகிறவனுக்கு வாய்ச்சொல் செய்கிறவனுக்குத் தலைச்சுமை. சங்கரா சங்கரா என்றால் சாதம் வாயில் வந்து விழுமா? கையிலே காசு வாயிலே தோசை.